மொழியியலில் ஒலி அழுத்தத்தை பற்றி பார்க்கலாம். ஒலி அழுத்தம் என்பது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ் என்று என்று நாம் சொல்லுகிறோம். இப்போது நுரையீரலிருந்து வரக்கூடிய காற்றை வன்மையாக நாம் ஒலிப்பதற்கு தான் ஒலி அழுத்தம் அப்படின்னு பேர். இப்போ உதாரணமாக பணம் கொடு அப்படின்னு சொல்கிறோம். பணம் கொடு என்று கூறும் பொழுது அழுத்தம் இல்லை. ஆனால் அவனை நோக்கி கொடு பணத்தை என்று கூறும் பொழுது அழுத்தம் ஏற்படுகிறது அல்லவா? இதை தான் ஒலி அழுத்தம் என்று சொல்லுகிறோம். இது எதனால் வரும் அப்படின்னு, இப்போ பணம் என்பது பெயர்ச்சொல், கொடு என்பது வினைச்சொல். பணம் கொடு என்று சொல்லுகிற போது, அதாவது பெயர்ச்சொல் வினைச்சொல் என்று வருகிற போது ஒலி அழுத்தம் ஏற்படுவதில்லை. அதே வினைச்சொல் முதலிலும் பெயர்ச்சொல் பின்னாடி வந்துச்சுன்னா ஒலி அழுத்தம் ஏற்படும். எதனால் அப்படின்னா அது வெறுப்புனால் வரலாம், சினத்தினால வரலாம். இப்போ உதாரணமாக இங்கிலீஷில் the increase in the population அப்படின்னு சொல்கிறாங்க என்பதற்கும் the population is increase அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது நம்ம ஸ்ட்ரெஸ், அதான் ஒலி அழுத்தம். The increase in the population அப்படின்னா அது செய்தி, ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ ஒன்றை அழுத்தி கூறும் பொழுது அந்த பொருளுடைய தன்மை மாறுபடுகிறது, அதனுடைய செறிவு வேறுபடுகிறது. The increase in the population என்பது ஒலி அழுத்தம் கம்மியாக இருக்குது. தி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் அப்படின்னா ஒலி அழுத்தம் அதிகப்படுகிறது. சீன மொழியில் கூட மா என்ற ஒரு சொல்லை அழுத்த அழுத்தத்தோடு பயன்படுத்துகிற போது பல பொருளை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லில் பல அசைகள் இருந்தால் ஒன்றை எடுப்பு மொழியாகவும் மற்றது படுக்கும் மொழியாகவும் ஒலிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இப்போ உதாரணமாக பாரதிதாசனுடைய கொலைவாள் என எழடா கொடியோர் செயல் அறவே இந்த என்ற அந்த தொடரை பார்த்திங்கன்னா, கொலைவாளினை எழடா என்று முதல் அசை படுத்து கோலை, அது கோ முதல் அசை படுத்து ரெண்டாம் அசை வந்து எடுத்தும் வரும். அதனால தான் அதுக்கு ஒலி அழுத்தம் என்பது. கொலை வாளினை எடடா கொடியோர் செயல் அறவே கொலை வாளினை என்று. அதே போல் போகிறான் அப்படிங்கிறத போகிறான், ஓடுகிறான் என்பதை ஓடுறான் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மெல்லினம் வந்து வார்த்தையினுடைய இறுதியில் மெல்லினம் சொல்லினுடைய இறுதியில் வருமாயின் வட்டார வழக்கிலே சொல்லினுடைய சில பகுதிகள் மறைந்துவிடும். மெல்லினம் அதற்கு முன் உள்ள உயிர் மேலே ஏறி மெல்லின ஓசையாக மாறி ஒலி அழுத்தம் ஏற்படும். இதுதான் ஒலி அழுத்தம்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். தேர்வை நன்றாக எழுதுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.